பேசலாம்.
பார்க்கலன்னா எப்படி சார் நீங்க ஓவர் கம் பண்ண முடியும் சொல்லுங்க?
சரவணன், சரவணன் நேரா உங்களை பார்த்து தான் கேட்கிறார். முன்னெச்சரிக்கையோடு இந்த திமுக அரசாங்கம் இல்லைன்ற விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
இப்போ இந்த இவர் பேசினதெல்லாம் கேட்ட உடனே எனக்கு வந்து நான் 2015க்கு போயிட்டேன். இப்போ எக்ஸாக்ட்லி அது
செம்பரம்பாக்கத்தை திறந்து விட்ட கதையே சொல்லாதீங்க.
நான் வந்து எங்க போயிட்டேன் தெரியுங்களா?
இல்லை,
சுனாமி வந்துச்சு இல்லையா, அங்க போயிட்டேன். சுனாமி வந்தப்போ இவங்க தலைவர் நீங்க எங்க போங்க, நடுவில் நில்லுங்க.
இப்ப நான் எங்க போறதுன்னு தெரியல எனக்கு.
ஒரு நிமிஷம் இருங்க, பேசி அவர் பேசினாரு, கேட்டோம்.
பேசலாம்.
இப்போ இவர் சொன்ன எல்லா குற்றச்சாட்டுகளும் எதுக்கு பொருந்தும்னு பார்த்தீங்கன்னா, 2015 செம்பரம்பாக்கம் ஏரியை நைட்டோட நைட்டாக திறந்து விட்டு 1000 பேர் செத்து போனாங்க சென்னையில் மட்டும். அதுக்கு பொருந்தும்.
இதுக்கு பொருந்தாதா?
யாருக்கும் எதுக்கும் தெரியாது.
இதுக்கு பொருந்தாதா?
ஒரு வரேன். இப்போ நீங்கள் சொன்ன இப்போ அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை வச்சுங்க, கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா எல்லாத்தையும் விலாவரியாக விளக்கி சொல்லலாம். இப்போது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வானிலை ஆய்வு மையம் என்ன செய்து கொண்டிருந்தது அப்படின்றதான் முக்கியமாக. ரெட் அலர்ட் கொடுத்துச்சுன்னாங்க. யாருக்கு ரெட் அலர்ட் கொடுத்தாங்க? சென்னைக்கு கொடுத்தாங்க ரெட் அலர்ட். கிருஷ்ணகிரிக்கு எல்லோ அலர்ட் கொடுத்தாங்க. எல்லோ அலர்ட்னா 10 சென்டிமீட்டர் கீழே இருக்கக்கூடிய மழை. அங்கே எவ்வளோ மழை பெஞ்சுது? 50 சென்டிமீட்டர் மழை. யாருடைய வேலை? இங்கே இவ்வளோ மழை பெய்யும். ரெட் அலர்ட்டு வானிலை ஆய்வு மையம் கொடுக்கல. இந்த இங்கே சொன்ன இடத்துல எங்கேயுமே வந்து கொடுக்கல. புயல் கரையை கடந்து விட்டதுன்னு தான் சொல்லி சொன்னாங்க. கடந்துடுச்சு, லேண்ட்ஃபால் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லி சொன்னாங்க. ஸோ யாரை எதை வைத்து என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய முடியும், யாருடைய இது? ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது வானிலை ஆய்வு இது. இப்போது முக்கியமான கேள்வி என்னவாக வருகிறதுனா, இவங்களுடைய கோபம் எல்லாம் என்னவா இருக்குன்னா, ரொம்ப என்னன்னா அபத்தமாக இருக்கிறது. ஐயா, மக்கள் அங்கே பாதிக்கப்பட்டு புயலால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை போய் செய்யுங்க. இங்கே உகாந்துக்கிட்டு வக்கனையாக வெட்டி அரசியல் பேசிக்கொண்டு சும்மா இவங்க இதை செய்திருக்க வேண்டும், அதை என்ன செய்யவில்லைன்னு கேட்டீங்க. பதில் கிடைத்ததா? இல்லை. இப்போது வரலாறு காணாத மழை பெய்கிறது, பெய்யுது அப்படின்னா அந்த மழையில் வந்து எப்படி மக்களை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு அரசு திட்டம் போடணும். அதை சரியாக செய்திருக்கிறது. இப்போ வந்து நேற்றிலிருந்து, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து சென்னையை வச்சு ஒரு அற்பத்தனமான அரசியலை செய்ய முனைந்தார்கள். அங்கே வந்து திமுக அரசுக்கு மிகப்பெரிய பாராட்டு கிடைத்த உடனே இதை வைத்து இதை மீண்டும் மழை பெய்கிறது மழை பெய்கிறது மழை பெய்கிறதுனா மழை பெய்யத்தான் செய்யும்.
இல்ல, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, நீங்க ஏன் சாத்தனூர் அணையை திறந்தீங்க?
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. ஏன் திறக்கலைன்னா வெடிச்சிடும் அணை, அதனால திறந்து தான் ஆக வேண்டும்.
சரி திறந்தீங்க.
5 5 ஒரே நிமிஷம், அதுக்கு தான் வரேன், அதுக்கு வரேன், அதுக்கு
அவர் என்ன கேள்வி இல்ல, அவர் என்ன கேட்கிறாரு, திறங்க, அது உங்களுடைய கடமை, மக்களை பாதுகாக்கிறது உங்களுடைய கடமை.
எஸ்.
ஆனா நள்ளிரவுல ஏன் திறந்தீங்க? அது பத்தியான அறிவிப்பு செய்தி நிறுவனங்கள்லயோ அல்லது செய்தித்தாள்கள்லயோ ஏன் நீங்க கொடுக்கல அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
இல்லை, இப்போது அதுதான் சொல்கிறேன். எவ்வளவு ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கார், எதிர்கட்சி தலைவராக இருக்கார், அமைச்சர் முதலமைச்சராக இருந்திருக்கிறார், இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி கூட இருக்கவங்க யாரும் அவருக்கு அறிவுரை சொல்ல மாட்டார்களா என்று நமக்கு தெரியல.
முதலமைச்சருக்கு அறிவுரை சொல்ல மாட்டாங்களா?
ஏன் அப்படின்னா
எதிர்க்கட்சி தலைவருக்கு பதில் சொல்லணுங்கிற அறிவுரை யாரும் சொல்ல மாட்டாங்களா?
பேசலாம் பேசலாம்.
கேட்கிறேன், இந்த அறிவுரையும் சொல்லலையா முதலமைச்சருக்கு?
ஏன் கொஞ்சம் இருங்க சார், பொறுமையா இருங்க. நீங்க சொன்ன அபத்தமான அற்பத்தனமான விஷமிக்க கருத்துக்கள் எல்லாம் கேட்டுட்டு தானே இருந்தோம், கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. இதை என்ன அப்படின்னா, மழை பெய்து கொண்டிருக்கிறது. அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஒரு தெளிவான அறிக்கையை விட்டிருக்கிறார். சார் டிவியில் வந்துச்சு சார், உங்க சேனல்ல சொன்னீங்க சாத்தனூரை நீங்க கேட்கக்கூடாது. ஏன் இப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் இப்படி கேட்கிறாரு என்ன பார்த்து நீங்க கேட்கக்கூடாது. உங்க சேனல்ல தான் சொன்னீங்க, சாத்தனூர் அணையிலிருந்து வினாடிக்கு இவ்வளவு கன அடி நீர் இப்போ திறக்க போறோம், ஏன்னா வெள்ள அபாயம் வந்திருக்குன்னு சொல்லி நீங்க தான் அனௌன்ஸ் பண்றீங்க. அந்த கிளிப்பிங் எல்லா இடத்துலையும் அதுதான் வைரலாக போயிட்டு இருக்கு. இது எப்படி சொல்லாமல் இருப்போ, மழை பெய்து கொண்டே இருக்குது. பெய்து கொண்டே இருக்கும்போது மழை என்ன நைட்டு பகல்னு பார்த்தா பெய்யுது? நைட்டு தான் சார் ஜாஸ்தியாக பெய்யுது. நைட்டு ஜாஸ்தியாக பெஞ்சா நைட்டு தான் திறக்கணும். அங்கே அதாவது திமுக அரசு சிறப்பாக செயல்பட்ட ஒரே காரணத்தினால, சரியான வெள்ள அபாய அறிக்கையை எல்லாருக்கும் கொடுத்த காரணத்தினால், தமிழ்நாட்டுடைய முதல்வர் அங்கிருந்து எல்லா விஷயங்களையும் முடுக்கிவிட்ட காரணத்தினால, மைக்ரோ மேனேஜ் பண்ண காரணத்தினால, 24 மணி நேரமும் விழித்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதும் நேர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக அதிகாரிகளிடமும் எல்லாரிடமும் தொடர்ந்து தொடர்பில் இருந்து எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணி அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண காரணத்தினால தான் இந்த சாத்தனூர் டேம்ல தண்ணி திறந்து விட்டதுனால எந்த விதமான உயிரிழப்பும் ஏற்படவில்லை. இதை தயவு செஞ்சு, அதுதான் சொன்னேன், 2015 செம்பரம்பாக்கம் ஏரி திறப்போடு ஒப்பிட்டு பாருங்கள், இதுக்கும் அதுக்கும் டிஃபரன்ஸ் தெரியும். அங்க உடைமைகள் பாதிக்கப்பட்டிருக்கு, பாதிக்கப்படத்தான் செய்யும். அதற்கு நிவாரணம் என்னவோ அதை செய்யும் இந்த அரசு. இப்போ ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி தலைவராக இருந்தால் என்ன பண்ணிருக்கணும்? 2000 கோடி தமிழ்நாட்டுடைய முதல்வர் நிவாரணம் கேட்டிருக்காரு. உங்களுக்கு தெரியும், முதல்வராக இருந்திருக்கீங்க, நீங்களே 18,000 கோடி கேட்டிருக்கீங்க, 20,000 கோடி கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தேவைன்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வைத்தாரா பிரதமர்?
இல்ல ஒரு தமிழ்நாட்டினுடைய இல்ல சரவணன் ஒரே நிமிஷம்.
ஸோ இப்போ இவர்கள் ஒரே நிமிஷம் இருங்க, இவர்களுடைய இதை முடிச்சிடுறேன். இவர்களுடைய நோக்கம் என்ன? எப்படியாவது ஒரு அற்பத்தனமான அரசியல். இதே தமிழ்நாட்டுடைய முதல்வர் கஜா புயல் அப்போ எப்படி செயல்பட்டார்? தமிழ்நாடு தேசிய அந்த பேரிடர் மீட்பு இது நடவடிக்கைகளை பாராட்டினார். உங்களுடைய அந்த preparedness, I appreciate your preparedness அப்படின்னு சொல்லி சொன்னாரு. கஜா புயல் அப்போ பேட்டி என்ன சொல்றாரு? இதை நான் அரசியலாக்க விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி திருச்சியில எல்லா மாவட்ட செயலாளர்களும் திருச்சியில கொண்டு போய் நிவாரணப் பொருட்களை இறக்குங்கள்னு சொல்லி இறக்கி திருச்சியிலிருந்து கஜா புயல்ல பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணத்தை கொடுத்தார் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு மு.க. ஸ்டாலின். இன்னைக்கு என்ன பண்றாங்க கேளுங்க.
இல்ல ஒரே ஒரு கேள்விதான். அதிமுக அரசாங்கம் ஒரு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்தவர் கேட்கிறாருன்றதை தாண்டி எதிர்க்கட்சி தலைவர் ஒரு விமர்சனத்தை ஒரு கேள்வியை மக்கள் மன்றத்தில் நின்றுட்டு ஒரு முதலமைச்சரை பார்த்து கேட்கிறார் அப்படின்னா அதற்கு முதலமைச்சர் சரியான பதிலை கொடுக்கணும் தானே. அவர் பேசுறதெல்லாம் நாங்க பொருட்டா நினைக்கிறது இல்லைன்ற வார்த்தை ஒரு ஜனநாயக நாட்டுக்குள்ள நடக்கலாமா?
இல்ல இப்போ உங்க பிரச்சனை என்ன?
உங்க பிரச்சனை என்ன இப்போ? எதிர்கட்சி தலைவருக்கு முதல்வர் இப்படி பேசிட்டாருன்றது பிரச்சனையா? இல்ல ஒரே நிமிஷம், இல்ல அங்க நிர்வாகம் சரியாக நடக்கவில்லை என்பது உங்க பிரச்சனையா?
இல்ல
ஏன் அந்த முதல்வருக்கு வந்திருப்பது தார்மீக கோபம், ரைட்டியஸ் ஆங்கர்? இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அரசு, நீங்க வந்து இறங்கி வேலை செய்யாம மக்களுக்கு நல்லது செய்யாம எல்லா இடத்துலையும் குற்றம் குறை கண்டுபிடித்துக் கொண்டிருந்தால் முதலமைச்சர் எதற்காக அவருடைய நேரத்தை செலவிட வேண்டும்? இன்னைக்கு ஒரு அற்பத்தனமான பொய்யை மீண்டும் மீண்டும் திரு அன்புமணி ராமதாஸ் 10 கேள்வி கேட்டிருக்காராம். அவர் பாவம் அண்ணன் துரைமுருகன் அறிக்கையை படிக்கல போல இருக்கு. என்ன பிரச்சனைன்னு சொல்லிடுறேன். நேற்று என்ன பண்ணிட்டாரு, எந்த அடிப்படையில் பேசினார்னு தெரியல. எப்படி இவர்கள் வானிலையை வந்து இப்படி தவறாக கணித்து விட்டார்கள், யாருடைய நோக்கம் அது அப்படின்னு சொல்லி அவர் I think ஏதோ ஒரு கன்ஃபியூஷன்ல இருந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் என்ன நினைச்சிட்டாரு, ஐஎம்டி தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்குன்னு நினச்சிட்டு நேற்று ரொம்ப காராசரமாக பேசிட்டார். நேற்று பாஜகவும் பாமகவும் கூட்டணியில் இருக்கு. உடனே இன்னைக்கு பாவம் என்ன நெருக்கடியோ தெரியல, என்ன நெருக்கடி, எங்கிருந்து வந்த நெருக்கடின்னு தெரியல, உடனே சாத்தனூர் அணையை யாருக்கும் கேட்காமல் நீங்கள் அதை திறந்து விட்டீர்களே அப்படின்னாரு. ஐயா எப்படிங்கய்யா இது என்ன திமுக ஆட்சியா அதிமுக ஆட்சியா நடந்துட்டு இருக்கீங்க? சம்பரம்பாக்கத்தை திறந்து விட்டு 1000 பேரை கொன்ன மாதிரி நைட்டோட நைட்டா யாரையும் கேட்காம, இல்லை முதல்வரை போய் தட்டி எழுப்ப முடியாம, முதல்வர் அங்கே களத்தில் இருக்கிறார், கடலூர்ல இருக்காரு, அதிகாரிகளோட ஸ்பாட்ல இருந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார். இவர்களுடைய இன்னும் முடிச்சிட்ட இவர்களுக்கு என்ன ஆற்றாமை அப்படின்னா, இப்படி இவர்கள் சிறப்பாக செயல்பட்டு மக்களிடையே நன்மதிப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறார்களே அப்படின்றது இவர்களுக்கு வயிற்றில் புளியை கரைக்கிறது, வயிற்றில் அமிலத்தை சுரக்க வைக்கிறது.
உங்க அனுமதியோட, உங்க ரவி, இல்ல நான் கேட்ட அதே கேள்வியை தான் சரவணன் கேட்கிறார்.
அந்த ஒரே காரணம் தான்.
முதலமைச்சர் களத்தில் இருக்கிறாரு, துணை முதலமைச்சர் களத்தில் இருக்கிறாரு, பொறுப்பு அமைச்சர்கள் கிருஷ்ணகிரியிலிருந்து விழுப்புரம் வர எல்லாரும் பொறுப்பு அமைச்சர்கள் களத்தில் இருக்கிறப்போ இந்த விமர்சனத்தை எதிர்க்கட்சி தலைவர் வைக்கிறதுன்றது ஓப்பனா ஒரு பாலிடிக்ஸை கிரியேட் பண்றாரு, அது வாக்கு வங்கி அரசியல் அப்படின்றார்.
வாக்கு வங்கி அரசியல் கிடையாது. அதாவது முதலமைச்சர் ஒரு 10 நாளுக்கு 15 நாள் 20 நாளைக்கு முன்னால் தான் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். எங்கு திரும்பினும் மக்களை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்கிறார்கள், எங்கும் ஒரே சிரிப்பாக இருக்கிறது, முகத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருந்தார்கள் சொன்னீங்க. அதே நேரத்தில் இப்ப துயரத்தோடு இருக்கிறார்கள். துயரத்தோடு இருக்கும் பொழுது ஒரு தாயன்போடு நீங்கள் ஒரு கவனிக்க வேண்டிய இடத்துல கவனிக்கணும்.
இந்த துயரத்துல இல்ல இல்ல ஒரே நிமிஷம் இருங்களேன், இல்ல இல்ல இந்த துயரத்துல தோள் கொடுக்கிறது தானே எதிர்க்கட்சியோட நோக்கம்.
உங்களை சார் நான் என்ன கேட்கிறேன், நான் வந்து உங்களுக்கு அரசியலுக்காக நாங்கள் கேள்வி கேட்கவில்லை.
அவரே இல்ல இல்ல சரவணன் கேட்க இல்ல ரவி ரவி ஒரே நிமிஷம் இருங்களேன்.
எங்களை வந்து எதிர்க்கட்சியை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்றால் நாங்கள் அதை கேள்வி கேட்க வேண்டியது எங்களுடைய ஜனநாயக கடமை.
அவர் சரவணன் கேட்கறது என்னன்னா, அதிமுக ஆட்சியில வர்தா புயல் வந்துச்சு, கஜா புயல் வந்துச்சு இல்லையா?
அந்த கடமையை ஆற்றுவதற்கு நீங்கள் மதிக்க வேண்டுமா வேண்டாமா? நான் என்ன சொல்றேன், இங்க பாருங்க, இந்த நேரத்தில் நான் ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
ஒரே நிமிஷம் இருங்க ரவி, ரவி இருங்க இருங்க ரவி,
அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கூட்டணியில் இருக்கிறாரோ இல்லையோ அது வேற விஷயம். ஆனால் ஒரு நடுநிலையோடு முதலமைச்சருக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, கரெக்டா சொல்லியிருக்காரு.
இல்ல ஒரே நிமிஷம் ரவி ரவி இல்ல இல்ல சரவணன் முடிச்சிடுறேன் இருங்களேன்.
அது சொல்லி முடிக்கிறேன். நான் என்ன ஒரு முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் இது போன்ற ஒரு கேள்வி கேட்டால் தார்மீக அடிப்படையில் அவருக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று முதுகெலும்போடு துணிவோடு அந்த கேள்விக்கு பதில் அளித்திருக்கிறார்.
சரவணன் கேட்கறது ஒரே நிமிஷம் இருங்க ரவி. ரெண்டே ரெண்டு புள்ளி தான், ரெண்டே ரெண்டு புள்ளி தான். புரிஞ்சுக்க முடியுது, புரிஞ்சிக்க முடியுது.
அவருக்கு உண்மையிலேயே அதிமுக 1.5 கோடி தொண்டர்கள் சார்பாக நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இல்ல, சரவணன் கேட்கறது என்னன்னா, உங்க ஆட்சி காலத்துல வர்தா புயல் வந்துச்சு, கஜா புயல் வந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு விமர்சனத்தையே முதலமைச்சர் அப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் வக்கீல் அல்ல, நீங்க ஏன் எடுத்த உடனே விமர்சனத்தை வைக்கிறீங்க?
சார், ஸ்டாலின் வைக்கலன்னா அவர் ஒரு திறனற்றவரா இருக்கிறாரு.
இப்போ நீடு என்ன ரவி? இப்போ நீடு
அவர் வந்து ஒரு திறனான முதலமைச்சரா இல்லைங்கிறது தான் நான் என்ன
இல்ல இல்ல அப்படி சொல்லக்கூடாது. இல்ல இல்ல ரவி, ரவி
திறனற்றவர் இல்ல, திறனற்றவர்
சொல்றேன்,
அதை மன்றம்
இல்ல,
ஒரு திறமை உள்ளவர் திறன்
அனுமதிக்காது. இல்ல இல்ல ரவி, ரவி
திறனற்றவர் யார்
உள்ளவரா
இல்ல இல்ல இந்த வார்த்தையை திரும்ப
தெரியுமா?
இருந்திருந்தால்
திறன் இல்லாதவர் யார்
பெற்றணும். இல்ல இல்ல
என்ன பண்ணி இருக்க வேண்டும்?
தெரியுமா? திரு எடப்பாடி பழனிசாமி
அந்த வார்த்தையை திரும்ப பெறணும்.
எதிர்க்கட்சி தலைவர் இங்க
இல்ல இல்ல
அவர்கள் வந்து
பாருங்க,
வேண்டாம்.
திறனற்றவர்.
நேத்து ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்திருக்காரு, இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்திருக்காரு.
திறமை என்ன திறமைனா,
இல்ல இல்ல தனி மனிதன்
நேத்து வந்து எடப்பாடி பழனிசாமி சார், நான் பேசுறேன்
எங்களுடைய திறமை என்னன்னா, தமிழ்நாட்டு திறனற்றவர்னா அப்படிதாங்க பேசுவேன். என்னுடைய தலைவர் திறமையானவர்னா, ஏன் திறமையானவர்னா, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லா மாவட்ட செயலாளர்கள் மூலமாக திருச்சியில நிவாரணப் பொருட்களை லாரி லாரியாக வர வச்சு கஜா புயல்ல பாதிக்கப்பட்டவர்களுக்கு நேரடியாக கொடுக்கப்பட்டது. அப்போது இப்போ திறமையோடு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். என்ன தெரியுமா பண்ணாரு? ஹெலிகாப்டர்ல போய் டாடா காமிச்சாரு. இவர்கள் தான், இதுதான் இவங்க வந்து களத்தில் இருக்கக்கூடிய லட்சணம். அதுதான் சொல்றேன், இவர்களுக்கு திமுகவுடைய முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாம் களத்தில் இருக்காங்க.
சார், நான் என்ன கேட்கிறேன், அதாவது ஒரு ஏரியா ஃபுல்லா தண்ணி கவரா இருக்குன்னா நீங்க அந்த இடத்துல ரோட்ல போக முடியாதுன்னா ஹெலிகாப்டர்ல போகாம என்ன கார்ல என்ன மறந்துட்டு போவீங்களா?
இவர்களால் களத்தில் இருக்க முடியாது, களத்தில் இருக்க முடியாது, இவர்களால் களத்தில் இருக்க முடியாது.
இல்ல ஒரு அடிப்படை அறிவு வேண்டாமா?
ஹெலிகாப்டர்ல போய் என்ன பார்ப்பீங்க?
ஒவ்வொருத்தவங்களா ஒவ்வொருத்தங்களா பேசலாம்.
ஒரு முதலமைச்சரோ ஒரு பிரதம
ஹெலிகாப்டர்ல போய்
இல்ல இல்ல சரவணன் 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 ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொரு
மந்திரியோ பெருமளவில் வெள்ளம் கவர்ந்து இருக்க போது
இல்லை. இப்போ அதிமுக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இப்படி வந்து இங்க வந்து வீரவசனம் பேசுவதற்கு பதிலாக தயவு செஞ்சு களத்துல போய் வேலை பாருங்க.
இல்ல நான் என்ன சொல்றேன், வீரவசனம் பேசுறதுக்கு சார்
ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க பேசும்போது சும்மா இருந்தா சார், நான் பேசும்போது சும்மா இருங்க, கொஞ்சம் பேசுங்க, சும்மா இருங்க.
சரிங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
ஸோ இப்படி வீரவசனம் பேசுறதுக்கு பதிலாக களத்தில் இறங்கி பொறுப்புள்ள எதிர்கட்சியாக இங்க வந்து நாங்க தான் தமிழகத்தை இத்தனை முறை ஆண்டு இருக்கிறோம்னா இறங்கி நில்லுங்க சார் களத்துல. எங்க போனீங்க அதிமுக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம்? இப்போ மக்களுக்கு தேவை என்ன? தேவை என்ன? அதை கொடுங்க. கொடுக்க ஏன் உங்களுக்கு தெம்பும் திராணியும் இல்லை? அதே போல சேற்றை வாரி வீசி விட்டார்னு சொல்லி எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அப்படியே புலங்காகிதம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே விஷயம்தான், அவர் எதிர்த்து வீசியவர் வந்து பாஜக பிரமுகர்னு சொல்லி அண்ணன் சேகர் பாபு அவர்கள் வந்து தெளிவாக விளக்கம் அளித்து விட்டார். இப்போ இதை நீங்க வந்து ஒரு ஸ்டாண்டர்டா பேசுறீங்க அப்படின்னா யாராவது தலைவர்கள் எங்கேயாவது போக முடியுமா? தயவு செய்து இதை மெயின் ஸ்ட்ரீம் பண்ணாதீங்க.
இல்ல நான் சொல்லிட்டேன். இல்ல இல்ல தவறான முன்னுதாரணம் சொல்லிட்டேன்.
இதை அதுதான் சொல்றேன் மீண்டும் யாரெல்லாம் இதை மெயின் ஸ்ட்ரீம் பண்றாங்களோ, திரு அண்ணாமலை அவர்கள் இதை பார்த்து அப்படியே குதூகலிக்கிறார்.
நான் பேசுறேன், பேசியாச்சு,
ஐயோ சேற்றை வாரி வீசி விட்டாரா, செட் பண்ணி ஆளை வச்சு அடிச்சுட்டு அப்புறம் என்ன குதூகலிப்பதில் என்னங்க தவறு?
பேசலாம் பேசலாம் பேசலாம். ஒரு